Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை கிளிக் பண்ணி ஒரு கதை கூட மிஸ் ஆகாமல் நீங்கள் அத்தனை கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு திகில் சிறுகதை, அமானுஷ்ய சிறுகதை, கருப்பு நிறம். கேட்கலாமா? அவ்வளவு துக்கத்திலும் உடல் அசதி அவளை மிகவும் சோர்வடைய செய்திருந்தது. பின்னிரவு ஆகியிருந்த நேரத்தை கவனித்த வண்ணம் மெத்தையின் மீது சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தாள் கீர்த்தி. கீழ்த்தளத்தில் வசித்திருந்த தோழி மின்சாரம் தாக்கி இறந்து போன செய்தியினை இன்னமும் அவளால் நம்ப முடியவில்லை. நேற்று கூட அவளின் கணவனை அலுவலகம் அனுப்பிவிட்டு வேலையெல்லாம் முடித்து வாடிக்கையாக காலை சிற்றுண்டியினை புசிக்க தன் வீட்டுக்கு வந்து அந்த சோஃபாவில் அமர்ந்து கதைகள் பேசினோமே. இன்று அவள் பூத உடல் இறுதியாக எரியூட்டப்பட்டு விட்டது. அவள் இனி இல்லை. இப்படி நினைக்கையில் காலையிலிருந்து அவளின் சொந்தங்களுடன் துக்கத்தில் கலந்து அழுது தீர்த்திருந்தாலும் கீர்த்தியின் கண்கள் கண்ணீரினை வெளித்தள்ளாமல் இல்லை. தோழியுடனான பல நினைவலைகளின் மத்தியில் அயல்நாட்டில் வேலை செய்திருந்த கணவனின் தொலைபேசி அழைப்பு அவளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. காலையில் இருந்து தோழியின் வீட்டில் தாம் அநேக உதவிகள் செய்து மிகவும் சோர்வுற்று இருப்பதாக கூறியவள் அவரின் உணவு மற்றும் வேலையின் நிலையினை மட்டும் கேட்டுவிட்டு மீண்டும் அழத் துவங்கினாள். அவளிடம் பேசிய கணவனும் பணிச்சுமைக்கிடையில் சிறிது நேரம் எடுத்து கீர்த்திக்கு ஆறுதலும் தைரியமும் தந்துவிட்டு துண்டித்த போது வீட்டில் ஒரு ஆழ்ந்த நிசப்தம் நிலவியதை கவனித்தாள் அவள். வெளிநாட்டில் செட்டிலாக முயன்ற இருவரும் குழந்தை கூட வெளிநாட்டில் செட்டிலாகி பெற்றுக்கொள்ள திட்டம் தீட்டியது எவ்வளவு தவறென்று உணர்ந்தாள் கீர்த்தி. குழந்தை என்ற ஒன்று இருந்திருந்தால் தனிமை என்ற நிலையேதும் இல்லாது இருந்திருக்குமே என்று பெருமூச்சு விட்டவள் சமையலறைக்கு எழுந்து சென்று குளிர்சாதன பெட்டியிலிருந்து தண்ணீர் எடுத்து பருகினாள். குடித்து கொண்டே சமையலறையினை நோட்டம் விட்டவள் நேற்றைய வேலைகள் சரிவர முடிக்காமல் பாத்திரங்கள் அப்படியே கிடப்பதை கண்டாள். மனம் அவ்வேலையினையும் முடித்துவிடு என்றாலும் உடல் விடுவதாக இல்லை. திடீரென்று வீட்டின் அழைப்பு மணி துடிக்க பயந்து விட்டாள் கீர்த்தி. ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள், கதவை திறந்து பார்த்தாள். இறந்து போன தோழியின் தாயார். என்னம்மா சொல்லுங்க என்றாள் கீர்த்தி. இல்லம்மா, வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. காஃபி தூள் தீர்ந்து போச்சு. உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு அப்படியே காலையில இருந்து நீ அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன் என்றார் அந்த தோழியின் தாயார். பரவாயில்லம்மா, இத கூட செய்யாம என்ன அக்கம் பக்கம் என்றவள் அவரை உள்ளே அழைத்து விட்டு சமையல் அறையிலிருந்து கொண்டு வந்து காஃபி தூளை அவரிடம் கொடுத்தாள். அவளோட ரெண்டாவது குழந்தை எப்பன்னு நேத்து தான் கேட்டேன். கணவருக்கும் இந்த வருஷம் விருப்பம் இருக்கிறதா சொன்னா. ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு என்று அழுத வண்ணம் சொல்லிக்கொண்டே கீர்த்தியிடம் சிறிது நேரம் புலம்பினார் அந்த அம்மாள். அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த கீர்த்திக்கோ உடல் அசதி. அவளை நித்திரையின் வாசலில் நிறுத்தி இருந்தது அந்த அசதி. தெய்வாதீனமாக அவரே கிளம்பிவிட்டார். மீண்டும் மெத்தை மீது உடலினை தூக்கி போட்டாள். போர்வையினை இழுத்து போர்த்தவும் அசதியாக உணர்ந்தவள் அப்படியே தூங்கி போனாள். முழு தூக்கம் தழுவும் முன் ஏதோ சத்தம் கேட்டு முகம் சுளித்தாள். மீண்டும் மீண்டும் அந்த சத்தம் அவளை மிகவும் எரிச்சலூட்டியது. எப்படியோ உடலில் இருந்த அனைத்து சக்தியினையும் பயன்படுத்தி எழ முயற்சித்தவளுக்கு டமார் என்று ஒரு பாத்திரம் விழுந்த பெரும் சத்தம் கேட்டது. இதை கேட்ட கீர்த்தியும் அலறினாள். அவளின் பயம் எவ்வளவு என்று முகத்தில் பூத்திருந்த வெள்ளி முத்துக்கள் காட்டின. மனதில் ஒருவித பயம் கலந்த உணர்வு படர்ந்திருக்க மெதுவாக கட்டிலின் மீதிருந்து கீழே காலை வைத்தாள். தரை மிகவும் குளிர்ந்திருந்ததை அப்போதுதான் உணர்ந்தாள். இவ்வளவு குளிர்ச்சி ஏன்? எப்படி வந்தது இந்த குளிர்ச்சி? குளிரூட்டியும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை கவனித்தாள் கீர்த்தி. அந்த நொடிதான் அறையே மிகவும் குளிராக இருந்ததை உணர்ந்தாள். மெதுவாக அவள் சமையலறை வரை சென்று எட்டி பார்த்தாள். அப்போதுதான் உருண்டு அடங்கியிருந்த பாத்திரங்கள் இரண்டு கீழே கிடந்தன. அறையினை நோட்டம் விட்டவள் ஏதுமில்லை என்று தெரிந்து மேலும் பயந்தாள். அவளுக்கு பின்னால் யாரோ நிற்பது போன்று உணர்ந்தவள் மெதுவாக பார்வையுடன் தலையினை திருப்பினாள். அங்கே யாருமற்ற இருள் மட்டுமே இருந்தது. திடீரென்று படுக்கையின் கதவு முனகும் கீச் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் அவளின் அனைத்து நாடி நரம்புகளையும் ஒடுக்கியது. தன்னை சுற்றி என்னவோ இருப்பதாய் உணர்ந்தாள் கீர்த்தி. குளிரும் அதிகரித்தது. மெதுவாக படுக்கை அறையின் கதவினை மேலும் திறந்தவள் தன்னுடைய போர்வை தரையில் விழுந்தும் படுக்கை கலைந்தும் இருப்பதை கண்டவளுக்கு மூச்சே நின்றுவிட்டது. உள்ளே நுழைய மிகுந்த பயம் கொண்டாள். அங்கே மங்கலான இரவு நேர விளக்கில் ஏதோ ஒரு பெருத்த உருவம் தெரிந்தது. அடித்து தூக்கினார் போல் அவள் இதயம் துடித்தது.
வாயை பொத்திக் கொண்டவள் யாரையாவது அழைக்கலாம் என்று எண்ணினாள். ஆனால் கணவனை அழைக்க தொலைபேசி கட்டிலின் மீதுள்ளதே. பக்கத்து வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்து கொண்டு கதவு அருகே செல்ல மெதுவாக காலடி வைத்தவளுக்கு தன் தோழியின் குரல் கேட்டது. கீர்த்தி, என்னடி என்ன எரிச்சிட்டாங்க? உடலெல்லாம் ஒரே எரிச்சலா இருக்கு, என்ன கொஞ்சம் பாருடி, உடலெல்லாம் தீக்காயங்களா இருக்கு பாரு என்றது அந்த குரல். அறையில் மீண்டும் நிசப்தம் நிலவியது. அவளுக்கு திரும்பி பார்க்க மனமில்லை. பயம் அவளை இப்போது முழுதாய் ஆட்கொண்டிருந்தது. சத்தமிட்டு வந்த அழுகையினையும் அவள் வாயை பொத்தியதால் உள்ளேயே அடங்கி கண்களில் வழிந்த நீர்த்துளிகள் மட்டும் கைகளை நனைத்தது. அவளுக்கு அவள் மூச்சு விடுவதே பெரும் சத்தமாக கேட்டது. மீண்டும் மெதுவாக கதவினை நோக்கி அடியெடுத்து வைக்க காலினை நகர்த்தி அவளுக்கு, என்ன கீர்த்தி, என்னை விட்டு போறியா? அப்படி என்ன நான் கெட்டவளா? நீ என்னுடைய தோழிதானே, என்னுடைய துன்பத்தில் பங்கெடுத்துக்க கூடாதா? வா, உள்ளவா, என்னால நகர முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் எரியுது, கொஞ்சம் தண்ணி கூட, மிகவும் தாகமா இருக்கு என்றது அந்த கரகரவென்று மாறியிருந்த தோழியின் குரல். இவளுக்கு துக்கமும் அழுகையும் அதிகரித்தது. கதவருகே செல்ல எத்தனித்திருந்த அவளின் உடல் அவளே அறியாமல் படுக்கையறை நோக்கி திரும்பியது. ஆனாலும் அவளுக்கு அங்கே செல்ல விருப்பமில்லை. உடல் இவள் கட்டுப்பாட்டில் இல்லாதது போல் எதுவோ ஒன்று அவளை படுக்கையறையின்பால் இழுத்தது. மூச்சே நின்றுவிடும் போல் கத்தினாள் கீர்த்தி. யாரேனும் அக்கம் பக்கத்தினர் உதவுவார் என்ற ஆசை நிராசையாகவே தோன்றியது. கத்தியதற்கு பலன் ஏதுமில்லை. யாரும் வந்து கதவினை உடைக்கவோ வீட்டின் முன் வந்து நிற்கவோ கூட இல்லை. அவள் கத்திக்கொண்டிருக்க, ஏய் நிறுத்து என்று கனத்த கரகரவென இருந்த அதே குரல் இப்போது கோபமாய் கூறியது. இவளின் சப்த நாடியும் ஒடுங்கியது. அப்படியே நிலைகுலைந்து கீழே சரிந்தாள். மெலிதாக பூத்திருந்த இமைகளின் ஊடே தெரிந்த மங்கலான உருவம் ஒன்று அவள் அருகே காற்றில் வருவதைப் போல உணர்ந்தாள் கீர்த்தி. அப்படியே மூர்ச்சையுற்றாள். மறுநாள் தனக்கு ஏற்பட்டதை கணவனுடன் பகிர்ந்து கொண்டாள். கணவனோ, அவள் உனக்கு நெருங்கிய தோழிதானே, அவள் பகல் நேரமாகி வீட்டுக்கு வராததால் நேரில் சென்று பார்த்தபோது இறந்ததையே முதலில் நீதான் பார்த்தாய். மேலும் அவள் விழி திறந்து இருந்தது உனக்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். மேலும் நேற்று அதிகப்படியான வேலை, உடல் சோர்வு வேறு உனக்கு, திடீரென தொலைந்த தோழமை என இவையெல்லாம் சேர்ந்து உனக்கு இப்படி பிரமை ஏற்பட்டிருக்கிறது என்று கூறினான். இவ்வாறு இவளுக்கு ஆறுதல் கூறி தேற்றினான் அவன். கீர்த்தியும் ஒருவாறு தன்னை தேற்றிக் கொண்டாள். மன தைரியம் கொண்டாள்.
தொலைபேசி இணைப்பை துண்டித்தவன் முதல் வேலையாக தன் முகத்தில் முளைத்திருந்த வியர்வையை துடைத்தான். துடைத்தவன் கைகள் மோசமாய் நடுங்கியது. கன நேர சிந்தனைக்கு பின்பு தன் அன்னையை அழைத்து மனைவியிடம் ஏதும் கேட்காமல் உடனே அவளிடம் செல்லுமாறு கட்டளையிட்டான். நண்பன் ஒருவனை உதவிக்கு அழைத்தான். ஊருக்கு வர துரித பயணச்சீட்டு முறையில் விமானத்தில் பதிவு செய்தான். மனைவியை நினைத்து அழுது கொண்டே மிகவும் துரிதமாக செயல்பட்டான். காரணம், காணொளி அழைப்பில் பேசும்போது அவளுக்கு பின்னால் நின்ற கருப்பு நிற உருவம். கருப்பு நிறம் சிறுகதை முற்றும். எழுதியவர் திரு சீனு அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.